வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும், எந்தெந்த இடங்களில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும். ஆண்டோட தொடக்கத்தில் வந்து குரு உங்கள் வீட்டில் வந்து பதினோராவது வீட்டில் வந்து இருக்கார். இது தவிர ராகு பகவான் வந்து ஒன்பதாவது வீட்டில் வந்து அமருவார். இந்த கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை வந்து அளிக்கும். ஆண்டோட தொடக்கத்தில் வந்து சனி பகவான் வந்து எட்டாம் வீட்டில் அமர்வதால் பணம் சம்பந்தமான தொல்லைகள் வந்து உண்டாகும். ஆனால் மார்ச் மாதம் ஒன்பதாம் வீட்டிற்கு மாறுவதால் பணம் தொடர்பான பிரச்சனைகள் தானாகவே வந்து நீங்கிரும். எங்கிருந்தும் எதிர்பாராத பணம் வந்து கிடைக்கலாம். மே மாதத்தில் வந்து ராகு வந்து எட்டாவது வீட்டிற்கு வருவார். இது திடீர் நிதி ஆதாயங்களை வந்து வழங்க முடியும். நீங்கள் வந்து பணத்தை முதலீடு செய்யும் முன் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியம். கடகராசிக்காரர்களோட ஆரோக்கியம் வந்து தொடக்கத்தில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏன்னா ஆண்டோட தொடக்கத்தில் வந்து செவ்வாய் வந்து உங்கள் ராசியில் அமர்ந்து சனி வந்து அமர்ந்திருப்பார். உங்களோட எட்டாவது வீட்டில் வந்து சுக்கிரன் பகவானோட சேர்ந்திருப்பார். இதனால் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். கண்ணு பிரச்சனைகள் அல்லது வயிறு தொடர்பான பிரச்சனைகள் குறிப்பாக வந்து கவனிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு மாறும்போது மே மாதத்தில் வந்து குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்து மாறுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வந்து கொழுப்பு சத்துள்ள உணவுப் பொருட்களை வந்து பயன்படுத்துவதை தவிர்த்து உடல் நலனில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடகராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் வந்து அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து உச்ச நிலையில இருந்து முடிவுக்கு வருவார். உங்களோட உடல் உடல் நலம் தொடர்பான அனைத்து அச்சங்களும் உங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்தை வந்து அளிக்கும். ஆனால் அதுவரை உங்கள் ஆரோக்கியத்தில் வந்து சிறப்பு கவனம் செலுத்தணும். காலையில் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, முடிஞ்சால் வந்து ஆரோக்கியமான அல்லது சரிவிகித உணவை வந்து உண்ணுவதை வந்து பழக்கமாக வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஆண்டு வந்து பணிபுரிகிறவங்களுக்கு மார்ச் மாதம் முதல் புதிய வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். தற்போதைய உத்தியோகத்தில் வந்து இடமாற்றம் வந்து ஏற்படும் சூழ்நிலையும் வந்து ஏற்படலாம். இந்த இடமாற்றம் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் மற்றும் உங்களுக்கு வந்து நிதி நன்மைகளையும் வந்து தரும். இது தவிர வந்து நீண்ட நாட்களுக்காக உத்தியோகத்தில் இருப்பவங்க மார்ச் மாதத்திற்கு பிறகு முந்தைய வேலையை விட சிறந்த வேலையை வந்து கிடைக்க வாய்ப்புகள் வந்து உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் வந்து சற்று பலவீனமாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து சட்டப்பூர்வமாக வந்து கவனமாக வந்து இருக்கணும். உங்களோட சட்டத்தின் பிடியில் வந்து சிக்க வைக்கும் எதையும் வந்து செய்யாதீங்க. வணிகம் தொடர்பான பயணங்கள் மார்ச் மாதம் முதல் லாபகரமாக இருக்கும். பயணங்களில் வந்து லாபமும் வியாபாரத்தில் வந்து முன்னேற்றமும் வந்து உண்டாகும். கல்வி கல்வியை பொறுத்தவரை கடகராசிக்காரர்கள் மாணவர்கள் கல்வியை பற்றி பேசுகையில் புதன் வந்து ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் மற்றும் மே மாதம் வரை குரு இருப்பதால் ஆண்டோட தொடக்கம் மாணவர்களுக்கு மிகவும் வந்து நன்றாக இருக்கும்.
பதினோராவது வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். ஏழாவது கண்ணோட்டத்தில் உணர்வை பார்ப்பார். இது உங்கள் புத்திசாலித்தனத்தை வந்து கூர்மைப்படுத்தும். உள்ளுணர்வு அறிவு உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். நீங்களே படிக்க வந்து ஆர்வமாக இருப்பீங்க. சாதாரண மாணவர்கள் மட்டுமின்றி படிப்பில் வந்து பாதியில் விட்டவங்க கூட படிப்பில் வந்து ஆர்வம் காட்டுவாங்க. இது பல்வேறு அறிவை வந்து பெறுவதற்கான வாய்ப்பை வந்து உங்களுக்கு வழங்கும். ஜோதிடம் மற்றும் ஆன்மீக அறிவை பெறுவதற்கு சிறப்பு வாய்ப்புகளை வந்து தேடித்தரும். போட்டித் தேர்வுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்டோட தொடக்கம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்ல விரும்பினா மே மாதத்திற்கு பிறகு வந்து உங்கள் குரு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு மாறும்போது உங்களோட இந்த கனவு வந்து நிறைவேறும். நீங்களும் வந்து வெளிநாடு வந்து சென்று வந்து படிக்கலாம். குடும்ப வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பகவானோட தாக்கம் நான்காம் வீட்டில் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் வந்து சடி கடினமாக தான் வந்து இருக்கும். இது தவிர வந்து இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் வந்து ஆண்டோட தொடக்கத்தில் ஆறாம் வீட்டில் இருக்கார். அதே சமயம் சனி பகவான் வந்து எட்டாம் வீட்டில் சுக்கிர பகவானுடன் இருப்பதால் இந்த சூழ்நிலைகள் அனைத்தும் குடும்ப வாழ்க்கைக்கு சாதகமாக வந்து இருக்க முடியாது. எனவே வந்து நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து இருக்கணும். ஆண்டோட தொடக்கத்தில் சில உடல்நல பிரச்சனைகள் உங்களை தாயாரை வந்து தொந்தரவு செய்யும். அதன் பிறகு வந்து சூழ்நிலைகள் படிப்படியாக வந்து மேம்படும். ஆனால் ஆண்டோட முதல் காலாண்டில் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு படிப்படியாக குடும்பத்தில் வந்து நல்லிணக்கம் ஏற்பட்டு குடும்பத்துடன் வந்து இணக்கமாக வந்து இருப்பீங்க. இதனால் குடும்ப வாழ்க்கையில் வந்து சமநிலை ஏற்பட்டு குடும்ப உறுப்பினர்களோட அன்பும் பாசமும் கிடைத்து குடும்ப மகிழ்ச்சி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண வாழ்க்கை, நீங்கள் திருமணமானவராக இருந்தீங்க அப்படின்னா ஆண்டோட ஆரம்பம் வந்து உங்களுக்கு சற்று சவாலானதாக தான் இருக்கும். ஆண்டோட தொடக்கத்தில் வந்து செவ்வாய் உங்கள் ராசியில் அமர்ந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதால் திருமண உறவுகளில் வந்து பதற்றம் மற்றும் மோதல்கள் வந்து ஏற்படலாம். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே வாக்குவாதம் மற்றும் சண்டைகள் கூட வரலாம். எனவே நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து செவ்வாய் தனது வக்கர நிலையில் பனிரெண்டாம் வீட்டில் நுழைந்து ஏழாவது வீட்டை வந்து பார்ப்பார். அதன் பிறகு ஏப்ரல் மூணாம் தேதி மீண்டும் கடகராசிக்கு வந்து ஜூன் ஏழாம் தேதி சிம்மத்தில் இருக்கிறார். ஆனால் ஜூலை இருபத்தி எட்டு முதல் செவ்வாய் உங்கள் மூன்றாவது வீட்டில் கன்னியில் நுழைவதால் திருமண மகிழ் வாழ்க்கையில் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நிம்மதியாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் மனைவியிடம் நீண்ட பயணங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இது வந்து உங்கள் அன்பை அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்பீர்கள். அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கிடையில் குரு உங்கள் ராசியில் லக்ன வீட்டில் ஐந்தாம், ஏழாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் குழந்தைகளின் மகிழ்ச்சி மற்றும் திருமண வாழ்க்கையில் அன்பு அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கான காதல் வாழ்க்கை சாதகமாக இருக்கும். புதன் வந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கும் குரு பகவானின் அம்சம் உங்கள் காதல் உறவுகளை வந்து வலுப்படுத்தும். பரஸ்பரமான நல்லிணக்கம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் உணர்வுகளை ஒருவருக்கொருவர் எளிதாக வெளிப்படுத்துவீர்கள் மற்றும் உங்கள் உறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். செவ்வாய் பகவான் ஜூன் மற்றும் ஜூலை இடையே உங்கள் இரண்டாவது வீட்டில் தங்கி ஐந்தாவது வீட்டின் மீது முழு பார்வையும் வந்து செலுத்துவார். நீங்கள் வந்து பரிகாரம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து அனுமனை வந்து வணங்க வேண்டும். முடிந்தால் செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் சுந்தரகாண்ட அல்லது பஜ்ரங்கபாணி ஓதவும். வியாழன் அன்று அரச மரத்தை தொடாமல் நீர் வழங்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறையாவது சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் செய்ய வேண்டும். தியானம் மற்றும் யோகாவின் உதவியை பெறுவது மன அமைதியை அடைய உதவும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே.